பழைய கட்டடம் ஆல்ட்ரேஷன் செய்யும் போது வாஸ்துபடி மொதல் சரியாக ஒரு வரைபடம் நீங்க அமைச்சுக்கோங்க. ஒரு சிலருக்கு வந்து பழைய வீடே வந்து சரியா இருக்கும், புதுசு சேர்க்கும் போது அதோட வந்து ஒன்று ஒரு பில்டிங்கை சேர்ப்பாங்க, இல்லை ஒரு சுவரை எடுத்துட்டு சேர்க்கும் போது பிழையா போயிடும். ஸோ இந்த கட்டடம் வந்து இது நாள் வரைக்கும் அப்படின்றதான் வயது பொருத்தம். இந்த வயது காலம் முடிந்தவுடனே உங்களுக்கு வந்து சேர்த்துக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை இந்த பூமியும் அந்த வீடும் இந்த இடமும் கொடுக்கும். அந்த வீட்டுக்குள்ள நடுவில் இருக்கிற சுவரை எடுத்துக்கலாம். பட் அதுக்கு முன்னாடி நீங்க செய்ய வேண்டியது உங்களுடைய ஜாதக அமைப்புக்கு திருத்தம் செய்து கொள்ளலாமா, பூர்வீக வீடு ஆல்ட்ரேஷன் செய்யலாமா, சேர்க்கலாமா அப்படின்றத நாங்கள் பார்த்து நிறைய அன்பர்களுக்கு இது சஜஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். பட் சரியாக இருக்கிற வீட்டை வந்து ஆல்ட்ரேஷன் பண்ணும்போது பிழையா போயிடக்கூடாது. அதுக்காக நீங்கள் ஆல்ட்ரேஷன் பண்ணும்போது ஒரு தடவை வாஸ்து பார்த்துக்கிறதும், இப்போ ஃபைவ் ஜி எல்லாம் சரியா இருக்கும், திடீர்னு சொல்லிட்டு நம்ம ஒரு கன்னி மூலையில புதுசாக வீடு எக்ஸ்டெண்ட் பண்ணும்போது அதை போட்டுருவாங்க. புதுசாக ஒருத்தவர் வந்தார் சொன்னார், நாங்கள் போட்டுட்டோம் சார்னா பிழையா போயிடுச்சு. வசிக்கும் வீடு உங்களை வந்து ஏற்று நீ செயல்பட்டுக்கோ அப்படின்றப்போ வந்து நீங்கள் அதற்குண்டான ஆல்ட்ரேஷன்ஸ் நூறு சதவீதம் வாஸ்துபடி அமைத்து அதன்படி செயல்படுங்க. ஸோ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஃபைவ் ஜி ஒருவேளை வாஸ்து தப்பாக இருக்கிற வீட்டில இருந்து அதை மாற்றும் போது அதுக்குமே நீங்கள் வாஸ்து நீங்கள் வந்து சரியான ஒரு வரைபடம் அமைத்து அதுக்கப்புறம் நீங்கள் வந்து செயல்பட்டால் உங்களுக்கு உயர்வு உண்டாகும். இந்த வீடியோல இருந்து நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, ஆல்ட்ரேஷன் செய்யறதுக்கு முன்னாடியே வரைபடம் வாங்கிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் செய்து வைங்க. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.